இதுக்கு முன்னாடி வந்து வடிவேலு ஒரு படம் ஒன்று, வடிவேலு பார்த்திபனோட ஒரு படம். அந்த படத்துல வந்து வடிவேலு பார்த்திபன் ஐடியா கேட்பார், ஒரே நாள்ல நான் பணக்காரன் ஆகணும் எப்படி அப்படின்னு கேட்பார். அடே நான் உனக்கு ஐடியா சொல்றேன்டா, நீ எல்லா மக்களையும் கூட்டு அப்படின்னு. ஓகே, அதே மாதிரி எல்லா மக்களையும் கூட்டுவான். கூப்பிடுறதுக்கு முன்னாடி உள்ள அனுப்புறதுக்கு முன்னாடி எல்லார்ட்டையும் நூறுரூவா காசை வாங்கிடுவார். எல்லாம் நூறுரூவா கொடுத்து உள்ள உட்காருங்க, நான் சொல்ற ஐடியா பற்றி நீங்க பண்ணீங்கன்னா ஓஹோ நீங்க பெரிய பணக்காரா இல்லாரு. ஐடியா சொல்றான்னா பார்த்திபன் இழுத்துனே இருப்பாரு, சொல்ல மாட்டாரு. ஆனா எல்லாருக்கும் முட்டை சப்ளை பண்ணுவார். இவன் என்னப்பா முட்டை கொடுக்குறான், ஆனா நான் கேட்ட ஐடியா கொடு, இரு ஐடியா சொல்றேன் சொல்றேன்னு கடைசியில் ஒரு ஐடியா சொல்லுவார். காதுல குசு குசுன்னு ஒரு ஐடியா சொல்லி அனுப்புவார். உடனே அந்த ஐடியா வந்து வடிவேல் சொல்லுவார். என்ன சொல்லுவார்னா, இப்ப எப்படி நான் உங்ககிட்ட ஆளுக்கு நூறு ரூபா வாங்கி நான் ஒரே நாள்ல பணக்காரன் ஆனனோ, அது மாதிரி நீங்க ஆளுக்கு நூறு ரூபா வாங்கி நீங்க பெரிய பணக்காரன் ஆயிடுங்க, எப்படி நம்ம ஐடியா அப்படின்னு சொன்ன உடனே முட்டை பறக்கும் அவர் மண்டையில.
சரி சரி, இதுக்கும் தாவேக்கால இருக்கக்கூடிய அந்த பதினெட்டு வயசு பையன் பண்ணதுக்கு என்ன சம்மந்தம்?
சிரிக்காதீங்க, பதினெட்டு வயசு கிடையாது, பொடி பையன் பதினாலு பதினஞ்சு வயசு தான்.
அப்படி என்ன பண்ணா?
இருங்க, இது சொன்ன இந்த சம்பவத்தை நீங்க அப்படியே மைண்ட்ல வச்சுங்க.
ஆ.
இதே மாதிரி இவன் என்ன பண்ணிருக்கான், ஒரு ரீல்ஸ் போட்டிருக்கான், தமிழிஸ் my families, நீங்க ஆயிரம் ரூபாய் எனக்கு அனுப்புனீங்கன்னா உடனடியா உங்களுக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் நான் கொடுப்பேன். ஆயிரம் ரூபாய் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் வரும், ப்ளீஸ் ஹெல்ப் மீ அப்படின்னு உடனே, ஆ பாவம் சின்ன பையன், அதாவது வெள்ளையா இருக்கும் பொய் சொல்ல மாட்டான்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி சின்ன பசங்க ஏமாத்த மாட்டாங்கப்பா, வெள்ளந்தியா பால் வடிகிற முகம், அதை பார்த்தாலே அப்படிதான் தோணுது. ஏன்னா அந்த பையன் மைனர்ன்றனால பேர் சொல்ல விரும்பல, எந்த ஊரும் சொல்ல விரும்பல. நீங்க நெட்ல தட்டினீங்கன்னா அவ்வளோ தகவலும் வருது, இது போட்டா டுபாக்கூர் வீடியோலாம் வருது, நீங்க பாத்துக்கலாம், ஓகேவா? அதனால தான் பேர்லாம் நான் சொல்லலை. ஸோ அந்த பையன் அப்படி சொன்ன உடனே சில பேர் பணம் அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல ஒரு பெண் வந்து ஆயிரம் ரூபாய் அனுப்பிட்டு வெயிட் பண்ணியிருந்திருக்காங்க, வரல காசு. என்னடா ரெண்டாயிரம் வரும் நானே தம்பி வரவே இல்லையேன்னு மறுபடியும் கேட்டிருக்காங்க. சேட்டிங் தான் எல்லாமே. கேட்ட உடனே, ஐயோ அக்கா ஒரு சின்ன மிஸ்டேக் ஆகி போச்சுக்கா, நான் போட்ட பணம் வந்து கேம்ல தோத்துட்டேன், நீங்க இன்னும் ஒரு மூவாயிரத்தி இரநூறுவா அப்படி லைட்டா அப்படி தள்ளி விடுங்க, நான் அப்படியே அடுத்த பேமெண்ட் உங்களுக்கு வந்துடும் அப்படின்னு உடனே, என்னடா திடீர்னு இப்படி கேட்குற அக்கா, சொல்ல மறந்துட்டேக்கா, இது வந்தாதாங்க்கா அது வரும் அப்படின்னு உடனே மறுபடியும் மூவாயிரத்தி இரநூறு அனுப்பிட்டாங்க. பணம் வரல. அப்புறம் திருப்பி ஆயிரம் ரூபாய் கட்டுறா, அவங்க டவுட் ஆகி போச்சு. கேட்டா ஒரே பஞ்சாயத்து ஓடிட்டு.